జరుగుతుందా చెప్పండి మీరు?
நடக்குமா? நீங்களே சொல்லுங்க. அதிகாரம் இல்லாம நடக்காதுல்ல.
చెప్పాలా చెప్పాలా?
நடக்க அதிகாரம் இல்லாம நடக்காது.
అలాగ జరగదు కదా.
அது போல நடக்காது தானே.
మనము కూడా పరలోకం చేరుకోవాలంటే
நாமும் பரலோகத்துல நாமும் ஆயத்தப்படுத்தி பரலோகத்துல போக வேண்டும் என்றால்
దైవజనుడు,
தேவனுடைய ஊழியக்காரர்,
పాస్టర్, పాస్టరమ్మ గారు
ஊழியக்காரி
వీళ్ళు ఉండాలి.
இவர்கள் இருக்க வேண்டும்.
వాళ్ళు మన మీద కోపపడుతున్నప్పుడు
அவர்கள் நம்ம மேல ஒருவேளை கோவப்பட்டா, நான் உண்மையா சொல்றேன், ஒரு நிமிஷம் பாஸ்டர் நீ அவருக்கு நீ எதுவுமே செப்பலாம் ஏமே சொல்லல அப்படிங்களா?
నీకు న్యాయం అంది, నీకు దే దేవుడు చెప్పన్నాడు ఈ మాట.
கர்த்தர் நான் இதுவே சொல்லிடுறேன், அதே வேற பேர் கதை கட்டின்னு புஷ்ஷுன்னு ஊதின்னு போகாதீங்க. லைவா வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணாதீங்க, கையெழுத்து கும்பிட்றேன்னு உங்களுக்கு என்ன பண்றது சொல்லுங்க.
అలాగ చెబుతున్నప్పుడు
அதை அதை போல நான் சொல்லும் பொழுது
నీకు కోపం వస్తుంది,
உங்களுக்கு கோபம் வரும் பொழுது
నీ ఆశీర్వాదం అక్కడే మైనస్.
உங்க ஆசீர்வாதம் அங்கதான் ஸ்டாப் ஆகிறது.
మీకు ఎంతమందికి ఎలీషా తెలుసు?
எத்தனை பேருக்கு உங்களுக்கு எலிஷா தெரியும்?
తెలియమా?
ஊழியக்காரர் பைபிள்ல எலிஷா தெரியுமா?
ఎలీషా తెలుసా? ఎలీషా మందిరానికి వచ్చినవాడు కాడు,
எலிஷா சபைக்கு வந்தது கிடையாது,
పని చేసుకుంటున్నాడు.
வேலை செய்து கொண்டிருக்கிறார்.
దైవజనుడు వెళ్ళి
ஒரு தேவனுடைய ஊழியக்காரர் போய்
దుప్పటి తీసి దాని మీద వేసాడు.
சரீரத்தில் இருக்கிற அந்த ஷால்வை எடுத்து இன்னொருத்தர போடும்போது,
నువ్వు పరిగెత్తుకొని దైవజనుడి దగ్గరికి వచ్చాడు.
அப்படி சால்வை போடும்போது அந்த ஊழியக்காரர் தேடி வந்து ஓடி வந்தாங்க.
పరిగెత్తుకొని వచ్చి, నేను నా ఇంటికి వెళ్ళి మా అమ్మా నాన్నలతో చెప్పి
ஓடி வந்து நான் என் வீட்டுக்கு போய் எங்க அப்பா அம்மா அவர்களிடத்தில் நான் சொல்லி நான் திரும்பி வருகிறேன்.
వస్తాను. ఇప్పుడు మనలాగా
இப்பொழுது நம்மை போல
ఎలీషాకి వాక్యం ఉందా?
எலிஷாக்கு வார்த்தைகள் இருக்கா?
దైవజనుడు ఉన్నాడా?
ஊழிய அவருக்கு ஊழியக்காரர் இருக்காரா?
ఒక దైవజనురాలు ఉందా?
ஒரு ஊழியக்காரி இருக்கிறார்களா? இல்ல, இல்ல, இல்ல.
ఉందా? మరి ఎలాగ ఆయనను వెంబడించాడు?
ஆனால் எப்படி அவர்களை அந்த எலிசாவை ஜனங்கள் பின்பற்றினார்கள்?
పరిశుద్ధాత్మ దేవుడు చెబుతున్నాడు,
பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறது என்னவென்றால்,
దైవజనుడు లేని ఎలీషా
எலிஷா கிட்ட ஒரு ஊழியக்காரர் இல்லாத ஒரு நிலையில்
ఆయనను వెంబడించాడు.
அவர்கள் எலிசாவை பின்பற்றினார்கள். அஜய் எவ்வளவு பேர்?
ఈ రోజున నీకు దైవజనుడున్నాడు,
இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார்கள்,
దైవజనుడు దైవజనురాలు ఉంది,
ஊழியக்காரர்கள் ஊழியக்காரிகள் இருக்கிறார்கள், உங்களுக்கு சபை இருக்கிறது.
సంఘం ఉంది.
సంఘం సంఘం ఉంది మీకు,
உள்ள வந்துருங்க. ஆனால் உங்களுக்கு சபை இருக்கிறது,
అభిషేకం ఉంది,
சபையில் உங்களுக்கு அபிஷேகம் இருக்கிறது,
పరిశుద్ధాత్మ దేవుడు మీతో కూడా ఉన్నాడు.
பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளும் அவர் இருக்கிறாரு.
మరి మీరెందుకు దేవునితో నడవలేకపోతున్నారు?
ஆனால் நீங்கள் எதற்கு ஆண்டவர் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நீங்க நடக்க மாட்டீங்க?
ఎందుకు మీరు పరిశుద్ధాత్మతో ఏకీభవించి నడవలేకపోతున్నారు?
எதற்காக பரிசுத்த ஆவியானவர் தூண்டுதலினால அவர் பாதையில் நீங்க நடக்க மாட்டீங்க?
ఈ రోజున ప్రశ్న వేసుకోండి,
இன்றைக்கு நீங்களும் ஒரு கொஸ்டின் மார்க் போட்டுக்கோங்க.
ఏ పరిస్థితి కూడా
எந்த ஒரு நிலைமை வந்தாலும்
యేసు నుండి నిన్ను దూరం చేయలేదు.
இயேசுவினிடத்தில் உங்களை தூரமா போக விடாமல்
నీ మనసు ఒక్కటే యేసుకు నిన్ను దూరం చేస్తుంది.
உங்கள் இருதயம் மாத்திரம்தான் ஆண்டவர்கிட்ட இருந்து உங்களை தூரமாய் கொண்டு போகிறது.
నీ మనసు ఒక్కటే యేసుకు నిన్ను దూరపరుస్తుంది.
உங்க இருதயம் மாத்திரம்தான் இயேசுவினிடத்தில் தூரமா போகிறது.
ఏ మాట కూడా నిన్ను యేసుకు దూరపరచలేదు.
எந்த வார்த்தையினால நீ ஆண்டவர் விட்டு நீங்க பின்மாற்றத்துல போகல.
యేసును నువ్వు నిజముగా ప్రేమిస్తే,
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நீ உண்மையாய் நேசித்தீர் உண்மையானால்,
ఆయన నా కొరకు రక్తము చిందించాడని నువ్వు నమ్మితే,
அவர் எனக்காக உண்மையா ரத்தத்தை சிந்தினார் என்று நீ விசுவாசிப்ப என்றால், எத்தனை பேர் விசுவாசிக்கிற இயேசு எனக்காக ரத்தம் சிந்தினார்?
ఎంతమంది నమ్ముతున్నారు? చప్పట్లు కొడుతూ ప్రభు నామాన్ని మహిమపరచండి.
கரங்களை தட்டி ஆண்டவர் நாமத்தை மகிமை.
నిజముగా ఆయనను ప్రేమిస్తే
உண்மையாக நீங்க இயேசு கிறிஸ்துவை நேசித்தால்
దైవ జనులను
ஊழியக்காரன்
దేవుని ప్రతినిధులుగా నువ్వు చూడాలి.
எப்படி பாஸ்டர்?
దైవజనులను
ஊழியக்காரனை நீ பார்க்கும் பொழுது
దేవుని ప్రతినిధులుగా చూడాలి.
தேவனை பார்க்கிறது போல நீ பார்க்க வேண்டும்.
అప్పుడే నీ ఆశీర్వాదం ఆరంభం.
அப்பொழுதுதான் உனக்கு ஆசீர்வாதத்தை தேவன் ஆரம்பத்தை கொடுக்கும்.
నా మీద కోప్పడుతున్నారు,
எத்தனை பேர் அவர் மேல சொல்றதுனால கோபப்படுறீங்களா?
దైవజనురాల మీద కోప్పడుతుంది.
ஒருவேளை என்ன மேல கோபப்படுறீங்களா?
అది కోపం కాదు,
அது கோபம், அது கோபம் இல்லை.
అది నిన్ను పైకి తీసుకొని దేవుని మహిమ కొరకు నిలవబెట్టే స్థానానికి నిన్ను చేరుస్తున్నారు.
கர்த்தர் உன்னை ஒரு மகிமையான ஸ்தானத்தில் கொண்டு போய் வைக்கிறதுக்காக தான்.
నువ్వు నమ్మితే నిశ్చయముగా దేవుని మహిమను చూడబోతున్నావు.
நீ உண்மையா விசுவாசித்தால் நீ ஒரு தேவனுடைய மகிமை காணுவாய்.
రియో శబా. నిజముగా చాలా మంది మనసుల్లో
அநேக பேர் இருதயத்துக்குள் சந்தேகம் வருகிறது.
సందేహాలు ఉన్నాయి, వాటన్నిటిని తీసివేయమంటున్నాడు దేవుడు.
எல்லாமே எடுத்து போடுங்கன்னு கர்த்தர் சொல்கிறார்.
నిజముగా నీ కొరకు ప్రార్థించేవారు ఎవరో తెలుసా?
உண்மையாவே உனக்காக உனக்காக ஜெபிக்கிறது யார் தெரியுமா?
దైవజనుడు,
உன்னுடைய
దైవజనుడు,
உன்னுடைய ஊழியக்காரர்,
దైవజనురాలు.
உன்னுடைய ஊழியக்காரி.
దైవజనుడు కన్నా కూడా
ஊழியக்காரன் காட்டிலும்
దైవజనురాలు మీ కొరకు ఎక్కువ ప్రార్థన చేస్తుంది.
ஊழியக்காரி உனக்காக எது அதன் அதிகமா ஜெபிக்கிறாள்.
మీ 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 ఇళ్లలో, మీ ఇంట్లో పెద్దోళ్ళు ఉన్నారు కదా, నీకు మంచి ఎవరు చెప్తారు?
உன்னுடைய வீட்டில், உங்க வீட்டுல பெரியவங்க இருக்காங்களா? உங்களுக்கு யாரும் நல்லது கெட்டது சொல்லுவாங்க?
నీకంటే పెద్దోళ్ళ చిన్నోళ్ళ
பெரியவங்க சொல்லுவாங்களா சின்னவங்க சொல்லுவாங்க?
చెప్పాలా?
சொல்லுங்களேன்.
பெரியவங்க தான் சொல்லுவாங்க.
వాళ్ళ మాట వినకుండా ఫెయిల్ అయిపోయిన వాళ్ళు చాలా మంది ఉన్నారు.
அவருடைய பேச்சு கேட்காமல் நிறைய பேர்கள் ஆசீர்வாதம் இழந்த நிறைய பேர் இருக்கிறாங்க.
ఎప్పుడైతే వీళ్ళు కోపపడ్డా
எப்போ எப்பொழுது ஊழியக்காரர்கள் கோபப்பட்டால் அது என்னுடைய நன்மைக்கு தான்.
అది నా మేలుకే. దావీదు ఎంతమందికి తెలియం?
அதுடைய ஆசீர்வாதம் எத்தனை பேருக்கு தெரியும்?
దావీదు దావీదు
தாவீது எத்தனை பேருக்கு தெரியும்?
రాజు సింహాసనం మీద కూర్చున్నాడు.
இந்த ராஜா அந்த சிங்காசனத்தில் அவர் உட்காரும் பொழுது
ప్రవక్త నాతాను వచ్చి,
பிரப தீர்க்கதரிசி நாத்தன் வந்து, ராஜா,
రాజా, ఒక అతనికి నూరు గొర్రెలు ఉన్నాయి,
ஒரு ஒருத்தனுக்கு செய்யலாம் அந்த நபரை என்று கேட்கும் பொழுது,
అట్లాంటి వాడు మరణ శిక్షకు పాత్రుడు అన్నాడు.
அப்படிப்பட்ட ஒரு நபரை ஒரு மரணத்துக்கு ஏதுவாய் அவனை கொண்டு போக வேண்டும் என்று நாத்தான் தாவீது ராஜா கிட்ட சொல்லும் பொழுது,
ఎక్కడ చెప్పాడు తెలుసా మాట?
எந்த இடத்தில் அந்த வார்த்தை சொன்னாலும் தெரியுமா?
చాటున చెప్పలేదు,
அவர் மறைமுகமா சொல்லல.
చాటున చాటున చెప్పలేదు,
அத மறைமுகமாய் ஒரு மறைமுகம் ஒரு இடத்துல சொல்லல, தனியா ஒரு ரூம்ல கூட்டி கொண்டு சொல்லல.
రూమ్లో చెప్పలేదు. సభ జరుగుతుంది ఇలాగనే,
எப்படி ஒரு ஆராதனை ஒரு சபை நடந்து கொண்டிருக்கிறது,
అలాగొచ్చి మాట్లాడి వెళ్ళిపోయాడు.
அப்படி வந்து எல்லார் இடத்துல பேசிட்டு போயிட்டாரு.
ఇప్పుడు ఏం చేయాలి దావీదు చెప్పండి?
இப்போது தாவீது ராஜா என்ன பண்ணுவார்? எல்லார் இடத்துல கேட்க
చెప్పాలి, అర్థమవుతుందా? అన్న చెప్తున్నారు, దేవుడు చెప్పేయమన్నాడు ఈ మాట.
புரியுதா?
అందరూ చూస్తూ ఉండగానే దావీదు
ஒருத்தருக்கு நூறு நூறு ஆடுகள் இருக்குது. ஆனா இன்னொரு ஆடும் அதுவும் வலிச்சுக்கினார், எடுத்துக்கினார். அப்படி இருக்கும்போது தப்பா ரைட்டா? தப்பு. அது இன்னொருடைய ஆடு எடுக்கும் பொழுது அது ஒரு நபர் வந்து தாவீது ராஜா கிட்ட நியாயம் விசாரிக்க கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்லியிருப்பார்?
దావీదు ఎవరక్కడ ఈ ముసలివాడిని బంధించండి
தாவீது யார் அங்கு இந்த முதியவரை வெளியே அனுப்புங்க என்று சொல்லும் பொழுது சொன்னாரா?
అన్నారా? చెప్పాలా? అనలేదు అనండి, అనలేదు.
சொல்லல. அந்த நபரை சொல்லல, சொல்லல.
ఏం చేశాడు తెలుసా దావీదు?
என்ன பண்ணார் தெரியுமா?
దావీదు దేవునికి ఇష్టానుసారమైన మనుషుడు.
தாவீது ராஜா தேவன், தாவீது வந்து தேவனுக்கு பிரியமான ஒரு நபர்.
నువ్వు కూడా,
நீங்க கூட
నీకు ఇలాంటి పరిస్థితులు వచ్చాయా?
உனக்கும் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் உனக்கு வந்தால்,
ఇలాంటి అవమానమే నీకు ఎదురైందా?
இப்படிப்பட்ட அவமானங்கள் உனக்கு வரும் என்றால்,
నిజంగా నువ్వు దావీదు స్థానములో ఉంటే,
உண்மையாகவே நீ தாவீதின் ஒரு ஸ்தானத்தில் ஒரு ராஜாவாக அபிஷேகம் செய்யப்பட்ட இருந்தால்,
దావీదు హృదయములో దేవుడు ఉన్నాడు,
தாவீதின் இருதயத்தில் எப்படி கர்த்தர் இருந்தாரோ,
నీ హృదయములో దేవుడుంటే,
உன் ஒருவேளை உங்கள் இருதயத்தில் பரிசுத்த ஆவியானவர் இருந்தால், ஏசாயா நான் நான் எதற்காக இப்படி இருக்கிறேன்?
యేసయ్యా నేను ఎందుకు ఇలాగున్నాను అని దావీదెళ్ళి ప్రార్థన చేసినట్లుగా
தாவீது எப்படி போய் ஜெபித்தாரோ
అలాగ నువ్వు ప్రార్థన చేసి చూడు.
அது போல நீங்களும் ஜெபித்து பாருங்க.
నీ కళ్ళకు నీకు మేలు చేయువారు ఎవరో,
உங்களுடைய கண்களுக்கு உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியது யாரோ, தீமை செய்யக்கூடியது யாரோ,
కీడు చేయువారు ఎవరో, నీకు సహాయము చేయువారు ఎవరో,
உங்களுக்கு உதவி செய்யக்கூடியது யாரோ,
నిన్ను ఉపయోగించుకొని వదిలిపెట్టేవాళ్ళు ఎవరో
உங்களை உபயோகப்படுத்தி உங்களை விட்டு செல்லுகிறது யாரோ, உங்களுக்கே கர்த்தர் சொல்லுவார்.
మీకే దేవుడు చూపిస్తాడు.
உங்க புரிஞ்சுங்களா?
హల్లెలూయా, హల్లెలూయా.
உங்களுக்குள்ள கர்த்தர் இருந்தால் யார் உனக்கு தீமை செய்யறது, யாரு உனக்கு நன்மை செய்யறது, யாரு உங்களை ஒரு யூஸ் அண்ட் போல உபயோகப்படுத்துகிறதுன்னு சொல்லி உங்களுக்கு கர்த்தர் பேசுவார்.
మరొక మాట,
ஒரே ஒரு வார்த்தை, பிரியமான ஜனமே,
ప్రియా దేవుని బిడ్డలారా, నువ్వు నీ కింద పది మంది పనిచేసే వాళ్ళు ఉండొచ్చు, అతని కింద పది మంది పనిచేసే వాళ్ళు ఉండొచ్చు.
ஒருவேளை உங்க கீழே ஒரு பத்து பேர் வேலை செய்யக்கூட நான் ஆட்கள் இருக்கலாம்.
భూ భూమి మీద ధన్యులు ఎవరో తెలుసా?
பூமி, இந்த பூமியில வாழ்கிற பாக்கியவான்கள் யார் தெரியுமா?
బాప్తిస్మము ద్వారా
பேப்டிசம் பெற்றவர்கள் மூலம்
సంఘములోకి వచ్చిన నీ కొరకు
சபையில வந்த உங்களுக்காக
రాత్రింబగళ్ళు
இரவும் பகலும்
మీ కొరకు ప్రార్థన చేసేవారు ఉండటం మీకు,
உங்களுக்காக ஜெபிக்கக்கூடிய இருக்கிற, உங்களுக்கு ஜெபிக்கிற உன் ஊழியக்காரர் மூலம் ஜெப நீங்கள் பாக்கியவான்கள்.
మీరు ధన్యులు, మీరు మీరు ధన్యులు.
நீங்க பாக்கியவான்கள்.
అలాంటి దుఃఖము, అలాంటి ప్రార్థన ఎలా చేయాలో తెలుసా?
அந்த மாதிரி துக்க நேரத்துல எப்படி ஜெபிக்கணும் தெரியுமா?
హెబ్రీయులకు రాసిన పత్రిక
எபிரேயர் எழுதின நிருபம்
పదమూడవ అధ్యాయము పదిహేడవ వచనం.
பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை சொல்லப்படுகிறது.
మీ పైన నాయకులుగా ఉన్నవారు లెక్క అప్పచెప్పవలె వల్లనే మీ ఆత్మలను కాయుచున్నారు. వారు దుఃఖముతో ఆ పని చేసిన ఎడల మీకు నిష్ప్రయోజనము గనుక దుఃఖముతో గాక ఆనందముతో చేయునట్లు వారి మాట మీరు వినుడి. అర్థమైందా మీకు? ఆ ప్రార్థన మీ కొరకు దుఃఖముతో చేయకూడదు వాళ్ళు. చెప్పండి, ఆ ప్రార్థన మీ కొరకు దుఃఖముతో కాక సంతోషముతో మీ రక్షణ కొరకు. ఆ ప్రార్థన వాళ్ళ కొరకు దుఃఖముతో కాక
ஒரு ஊழியக்காரர் துக்கத்தோடு வேதனையில் ஜெபிக்கும் பொழுது
మీకు ప్రయోజనం లేదు.
உங்களுக்கு துக்கத்தோடு நீங்க என்னதான் ஜெபிச்சாலும் உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. உங்களை குறித்து சொல்றேன்,
ఆనందముతో ప్రార్థన చేయాలి,
ஆனந்த சந்தோஷத்தோடு நீ ஜெபிக்கணும்.
అప్పుడు మీకు ప్రయోజనం.
அப்பொழுது உங்களுக்கு தேவன் மகிமையான ஆசீர்வாதத்தை கொடுப்பார்.
అందుకు మీ పైన నాయకులుగా ఉన్నవారి విషయం
அதற்கு உங்க மேல ஒரு அதிகாரி இருக்கும்படியாக
వారి మాట మీరు వినండి.
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாசனுடைய ஊழியக்காரன் வார்த்தைக்கு கீழ்ப்படிங்கள்.
వారి మాట మీరు వినండి,
அவருடைய ஊழியக்காரர் வார்த்தையை நீங்கள் கீழ்ப்படிந்தால்
అప్పుడు మీరు దీవించబడతారు.
அப்பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்.
ఎలీషా
எலிஷா
ఏలియా మాట విన్నాడు, ఏలియా మాట విన్నాడు,
எலியா எலியா வார்த்தை எலிஷா கேட்டார்.
రెండంతల అభిషేకం పొందాడు.
ரெண்டு ரெண்டு மடங்கு அபிஷேகத்தை எலிஷாக்கு தேவன் கொடுத்தார்.
దావీదు నాతాను మాట విన్నాడు.
தாவீது நாத்தான் வார்த்தை கேட்டதுனால
తన కుటుంబంలో ఒకరి తర్వాత ఒకరు సింహాసనం ఎక్కుతూనే ఉన్నారు.
தன்னுடைய வாழ்க்கையில தன் குடும்ப வம்சத்தில் ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் பின்னாடி மகிமையான ஒரு சிங்காசனத்தை தேவன் கொடுத்தார்.
అలాగనే యేసు ప్రభు వారి శిష్యులు
அதை போல இயேசுவின் சிஷியர்கள்
డెబ్బై మంది వెంబడించారు,
எழுபது பேர் பின்பற்றினார்கள்.
యాభై ఎనిమిది మంది వెళ్ళిపోయారు,
ஐம்பத்தைந்து பேர் போயிட்டாங்க திரும்பி.
పన్నెండు మంది మిగిలారు.
பனிரெண்டு பேர் மீதி இருந்தார்கள்.
ఆ పన్నెండులో కూడా ఒకడు సైతాను,
அந்த பனிரெண்டு பேர்ல கூட ஒருத்தன் சாத்தான்.
సైతాను. ఆ పదకొండు మంది
அந்த பதினோரு பேரை
భూమిని తల్లకిందులు చేసేవాళ్ళు అయ్యారు.
அந்த பதினோரு பேரை பூமியில் தலைகளாக கவிழ்த்து போட
నీ ఇంట్లో దేవుడు నిన్నొక్కదాన్ని రక్షించుండొచ్చు,
உன்னுடைய வீட்டுல உங்களை மாத்திரம் தேவன் ரட்சிப்பின் பாதையில வந்திருக்கலாம்.
నీకే దేవుని మాట అర్థం అవ్వచ్చు.
ஒருவேளை தேவனுடைய வார்த்தை உங்களுக்கே புரிந்து கொள்ளலாம்.
నిన్ను బట్టి నీ కుటుంబం మొత్తాన్ని, నీ ప్రాంతాన్ని, నీ సంఘాన్ని
உங்களின் நிமித்தம், உங்களுடைய குடும்பத்தின் நிமித்தம், உங்களுடைய ஜெபத்தின் மூலமாக உங்களுடைய சபையையும் கர்த்தர் உங்களை காப்பாற்றுவாராக.
దేవుడు కాపాడుతాడు. దేవుడు వాడుకుంటాడు మహిమ కలిగిన పాత్రగా.
கர்த்தர் உங்களை உபயோகப்படுத்துவாராக. ஹல்லேலூயா.
హల్లెలూయా.
ஒரே ஒரு சாட்சி, நல்ல கவனிங்க. ఎన్ని సంవత్సరాలు వచ్చినారు పాస్టర్ సేవకి? எத்தனை வருஷம் வந்தீங்க?
నేను నాలుగు సంవత్సరాలు.
நல்ல வெளியில உள்ள கவனிங்க. இந்த ஊழியக்காரர் ஊழியத்துக்கு வந்து சேவை வச்சு நான்கு సంవత్సరాలు.